ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு புது விதமாக நம்ம சமையலில் ஒரு பலகாரம் செய்ய போகிறோம். இந்த பலகாரம் வந்து எந்த மாவில் செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இதுக்கு தனியாக நான் மாவு ரெடி பண்ணல. நம்ம எப்பயும் கோவிலுக்கு மாவிளக்கு மாவு போட்டுட்டு போவோம் இல்லையா, அந்த மாவில் தான் இந்த பலகாரத்தை நான் ரெடி பண்ணியிருப்பேன். மாவிளக்கு மாவு பொதுவாக யாரும் பயன்படுத்துறது கிடையாது, சாப்பிட்றதுக்கு படைப்பாங்க, அதை வேஸ்ட் ஆக்கிடுறாங்க. நாம் இனிமேல்ட்டு வேஸ்ட் ஆக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாவிளக்கு மாவில் நம்ம விளக்கு ஏற்றிருப்போம் இல்லையா, அந்த திரி அதில் வந்து எரிஞ்சு கொஞ்சம் லேசாக கருகி போயிருக்கும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்து அப்ரோட் பண்ணிவிடுவோம். எட்டை பாருங்கள், 2 மாவிளக்கு நான் போட்டிருந்தோம். நாங்கள் இது கோயிலில் படைச்சிட்டு தந்த பிறகு இந்த மாவிளக்கு மாவு வச்சு தான் பலகாரம் செய்ய போகிறோம். அந்த திரியெல்லாம் எடுத்து எட்டை போட்ட பிறகு மாவை நல்லா உதிரி உதிரியாக உடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் இந்த மாவை உதிரி உதிரியாக நல்லா தூளாக உடச்சி விடுங்க. நல்லா அழகாக உதிரி உதிரியாக உடச்சிங்க. கட்டி கட்டியாக திரி திரியாக இருந்ததுன்னா எண்ணெயில் போட்டு எடுக்கும் பொழுது திரிச்சு திரிச்சு ஓடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நாங்கள் உடைக்கிறோம்னு நல்லா நோட் பண்ணுங்கள். நல்லா தூளாக உடச்சிக்குங்க. இது போல் நல்லா உதிரி உதிரியாக எட்டை வர்ற மாதிரி நல்லா தூளாக உடச்சி விட்டுக்குங்க. இதில் டேஸ்ட்டுக்காக நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
அதிரச மாவில் கூடுதல் சுவைக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
எந்த இனிப்பு பலகாரத்திலையும் கொஞ்சமாக லேசாக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தோம்னாக்கா அந்த சுவையை நல்லா தூக்கி கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் கொஞ்சமாக உப்பு. இப்போ இதில் வந்து வாசனைக்காக 5 ஏலக்காய் அதை மிக்சி ஜாரில் போட்டு 2 ஸ்பூன் சர்க்கரையை போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கங்க.
நமக்கு பலகாரம் வாசனைக்காக 5 துண்டு ஏலக்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே 2 ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இது சர்க்கரையை போட்டு நல்லா பவுடராக அரைக்கணும். எப்படி அரைச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதில் இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி, அதாவது இது கம்மியான ஏலக்கான்றதால கொஞ்சமாக தான் பவுடர் ஆகும், போதும். இப்போ தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நம்ம மாவிளக்கு மாவில் அதிகமாக இனிப்பு சேர்க்க மாட்டாங்க, திட்டமாக தான் சேர்த்துருப்பாங்க. அதிரசம் இப்போ நம்ம பலகாரம் செய்யும் பொழுது அதுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்படும். அந்த கூடுதல் இனிப்புக்காக நாங்கள் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறோம். நல்லா வெல்லத்தை ஒரு பேப்பரில் வச்சு மேலே ஒரு கவர் போட்டு நல்லா இது போல் தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அந்த தூளாக ஓடுற அளவுக்கு அந்த வெல்லத்தை இடிச்சிக்கலாம். இப்போ அந்த மாவு கூட ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இதுக்கு கூடவே வந்து ஏலக்காய் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஏலக்காயை இந்த பலகாரம் செய்கிறதுக்காக வெல்லம், அந்த மாவிளக்கு மாவு இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனை கொடுக்கும். அந்த ஏலக்காய் தூள் வந்து எந்த பலகாரம் செஞ்சாலும் போட்டு செய்யுங்க. எசன்ஸ் போட தேவையில்ல, அது நேச்சுரல் அந்த ஃபுட்டோடைய வாசனையை அது கொடுக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிக்கலாம். வெல்லம் வந்து நமக்கு லேசாக கரையணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி, அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி தேய்ச்சி தெளித்து அப்படியே ஒரு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்ம பிசையும் போது நல்லா வெண்ணெயை பிரட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் அப்படியே அமுக்கி வச்சுட்டு இதுக்கு மேலே பூசண இலையை பறிச்சுட்டு வந்து இதை தட்டி எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதோடைய ப்ராசஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்கள், பூவரசம் இலையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி நல்லா அந்த இது மாவு ஒட்டக்கூடாதுன்றதுக்காக நம்ம எண்ணெயை போட்டு கொஞ்சம் தடவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டை சைஸில் பிடிச்சி அதை இலையில வச்சு நல்லா ரெண்டு விரலால் நல்லா நீண்டு விடுங்க. நம்ம எப்படி, அதாவது இந்த அதிரசத்தை எப்படி நம்ம சுடுவோமோ அது போல் நல்லா அந்த சைஸுக்கு நல்லா நீட்டி நீட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். பாருங்கள், மறுபடியும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக மாவு எடுங்க, அதை உருண்டையாக பிடிங்க, திரும்ப இலையில வைங்க, திரும்ப அதே போல் ரெண்டு விரலால் அமுக்கி விட்டாக்க நமக்கு பலகாரத்துக்கு தகுந்த அந்த பலகார ஷேப் ரெடி.
இப்போ மாவை இது போல் இலையில நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டி ரெடியாக வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து அடுப்பில் போயிட்டு இதை செய்யறதுக்காக அடுப்பத்தை வச்சு வாணலில் வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு ஏற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏற்றுதா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரே ஒரு கடுகு அளவுக்கு ஒரே ஒரு மாவு எடுத்து அதில் போட்டு பாருங்கள். அங்கே பாருங்கள், எண்ணெய் திட்டமான சூட்டுக்கு வந்துட்டுது. இப்போ நம்ம பலகாரம் செய்ய தயாராகிடலாம். எண்ணெய் எந்த அளவுக்கு சூடு இருக்குன்னு இந்த மாவு காட்டி கொடுக்குது பாருங்கள். ஏன்னா எண்ணெய் சூடு இல்லாத போட்டிங்கன்னா அந்த பலகாரத்தில் மாவு ஏறிடும். எண்ணெய் ரொம்பவும் சூடு ஏறிட்டுதுன்னா பலகாரம் தீயும். அதனால் திட்டமான சூட்டை பயன்படுத்திக்கிங்க. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு ஒரு பலகாரமாக எண்ணெய் சட்டியில் எண்ணெயில் இறக்கிடலாம். பாருங்கள், வா, சூப்பராக அந்த எண்ணெய் திட்டமான சூடு போட்ட உடனே பபுள்ஸ் எப்படி வருது பாருங்கள். நல்லா அழகாக உப்பி வரும் பாருங்கள். ரொம்பவும் அடர்த்தியாக போடாத, ஒரு 4 பீஸ் 3 பீஸ் வரைக்கும் போட்டுக்குங்க. இல்லைன்னா ஒன்றோட ஒன்று பெரட்டும் பொழுது உடஞ்சி தூள் தூளாக ஆகும். பாருங்க, சுவையான பலகாரம் ரெடி ஆகிட்டுது பாருங்கள். இது போல் மாவிளக்கு மாவை வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. பாருங்கள், சுவையான பலகாரம் தயார்.